அவருடைய காயத்திலிருந்து உண்டாகிற தெய்வீக சுகம் இன்றைக்கு பலவீனப்பட்டிருக்கிற, மருத்துவமனையில் இருக்கிற, மரண அவஸ்தையோடு இருக்கிற உங்கள் மேல் இறங்கி வருகிறது. ஏசப்பா சொல்லுகிறார், நான் உன்னை சௌக்கியமாக்குகிறேன். பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படி செபிக்கிறேன். உபாகமம் 32:39 நான் சொஸ்தப்படுத்துகிறேன். அன்புக்குரியவர்களே, சொஸ்தமாக்கப்படுதல் என்கிற கிரியையை செய்கிறவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. சுகப்படுத்துகிற தேவன், காயங்களை கட்டுகிற தேவன். இன்றைக்கு அநேக மருத்துவர்களை பார்க்கிறோம். அந்த மருத்துவர்கள் பல சூழ்நிலைகளில் அவர்களும் மருந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். நான் மருத்துவராயிற்றே, எனக்கு எதுக்கு மருந்து, எனக்கு எதுக்கு மருத்துவம் என்று சொல்லி விட்டு விடுகிறார்களா? இல்லை, அவர்களும் மருத்துவமனையின் அனுபவத்துக்கு வழியாக மருந்து மாத்திரைகள் உட்கொண்டு வாழ்கிற சூழ்நிலைத்தான் இருக்கிறார்கள். அப்படியானால் ஒரே ஒரு மருத்துவர் தான் இருக்கிறார், பிரதானமான மருத்துவர், சகல நோய்களை சுகப்படுத்துகிற மருத்துவர் இயேசு. அவருடைய தழும்புகளால் இன்றைக்கு நீங்கள் சுகமாவீர்களாக. இன்றைக்கு விசுவாசிங்க, மருந்து செய்யாததை, மருத்துவம் செய்யாததை, மருத்துவர்கள் செய்யாததை ஏசப்பா இன்றைக்கு உங்களுக்கு செய்ய ஆயத்தமா இருக்கிறார். பெற்றுக்கொள்கிறேன் என்று விசுவாசிங்க, பெற்றுக்கொள்ள போறீங்க. God bless you.